வணக்கம். B M matrimony தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மங்களத்திற்கு பொன் உருக்குதல். மாங்கல்யம், திருமாங்கல்யம், நாண், தாலி, பொட்டு என எனப்படுபவை ஒரு பொருள் குறித்து பல சொற்களால் பொதுவாக ஒரு பெண் மகளை மணக்கும் ஆடவன் பலர் அறியவும் பிற மக்கள் அனைவரும் ஒப்புக்கொள்ளும் வண்ணம் அவள் கழுத்தில் அணிவிக்கும் முத்திரை அல்லது சின்னமே மாங்கல்யமாகும். இந்த மாங்கல்யத்திற்கு ஆண் வீட்டார் கொடுத்த தங்கத்தை உருக்குவார். இதனையே மாங்கல்யத்திற்கு பொன் உருக்குதல் எனலாம். திருமணம் நடக்கும் மூன்று அல்லது ஐந்து தினங்களுக்கு முன் ஒரு நல்ல நேரத்தில் அணிகலன்கள் செய்ய உதவும் மண்பாண்டத்தில் குமுட்டி அல்லது விளைந்த நெல்லின் உமி கொட்டி சமன் செய்து பொட்டிட்டு ஒரு தட்டில் பூஜைக்குரிய பொருள்களை வைத்து வெற்றிலை பாக்கில் பணம், மாங்கல்யம் செய்வதற்கு தங்கம் வைத்து ஆண் வீட்டார் புரோகிதரிடம் கொடுப்பர். புரோகிதர் மாங்கல்யம் செய்பவரிடம் தருவார். அப்போது மஞ்சளில் விநாயகர் பிடித்து வைத்து பூஜை செய்யப்படுகிறது. பூஜை செய்யும் போது தேங்காய் தண்ணீரை கீழே விடாமல் தேங்காய் மூடியிலேயே பிடித்து பிடித்து வைத்து தெய்வ வழிபாடு செய்கின்றனர். அணிகலன்கள் செய்ய உதவும் மண்பாண்டத்தில் ஊழை ஓடு உள்ள உமியின் மீது மண்பாண்டத்தில் உள்ள உமியின் மீது அடுப்புக்கரியை இட்டு கற்பூரம் ஏற்றி நெருப்பை உண்டாக்கி மிக சிறிய மண்பாண்டத்தில் மூசை எனப்படும் மண்பாண்டத்தில் தங்கத்தை உருக்கி தேங்காய் மூடியில் உள்ள தேங்காய் தண்ணீரில் தங்கத்தை இட்டு தங்கத்தை எடுத்து துடைத்து பட்டறையில் வைத்து மணமகன் வணங்கி சுத்தியில் மூன்றடி போட செய்வார். அந்த பொன்னை தாம்பூலத்தட்டில் வைத்து மாங்கல்யம் செய்பவரிடம் கொடுப்பர். மாங்கல்யத்தை தாய்மாமன் செய்தால் மிகவும் சிறப்புடையது. திருமாங்கல்யத்தில் சைவ மாங்கல்யம், வைஷ்ணவ மாங்கல்யம் என இருவகை உள்ளது.
மாங்கல்யம் செய்பவர் ஒழுக்க நெறி கடைபிடிப்பவராகவும் மூன்று வேளையேனும் ஆச்சாரம் கடைபிடிப்பவராகவும் இருக்க வேண்டும். முகூர்த்தக்கால் நடுதல். முகூர்த்தக்கால் என்பது முகூர்த்தம் நடைபெறும் முன்பு மணமகள் வீட்டில் மூன்று அல்லது ஐந்து நாளுக்கு முன் ஐந்து நாளுக்கு முன் மணப்பந்தல் ஈசான மூலையில் நடுவதாகும். ஒரு மூங்கிலுக்கு சுண்ணாம்பு செம்மண் வரிகள் பூசி அரசங்கொத்து, ஆலங்கொத்து, மாங்கொத்து போன்ற மூன்று இலை கொத்துக்களையும் நவதானியம், காசு போன்றவற்றையும் ஒரு மஞ்சள் துணியில் இட்டு ஒன்று சேர்த்து மூங்கிலில் கட்டி பூஜை செய்து வழிபடுவர். எந்த மூங்கில் மணப்பந்தல் ஈசான மூலையில் வீட்டு மணப்பந்தல் போட ஆரம்பிப்பர். இதுவே முகூர்த்தக்கால் நடுதலாகும். மணமக்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு. திருமணத்திற்கு முதல் நாள் மணமக்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்வர். வீட்டில் நடைபெறும் திருமண காரியங்கள் காரியங்கள் யாவும் தங்கு தடையின்றி முன்னின்று நடத்தி தர வேண்டும் என்று குலதெய்வத்தை நினைத்து வணங்குவது குலதெய்வ வழிபாடாகும். குலதெய்வ வழிபாடு வீட்டிலுள்ள பூஜை அறையில் அல்லது ஆசாரத்தில் ஒரு பீடம் பலகையில் மேல் தலைவாழை இலையில் கல்யாண காரியத்திற்கு வாங்கிய புதிய நகைகள், மாங்கல்யம், ஆடைகள் போன்றவற்றை மூட்டையாக கட்டி வைத்து மூன்று இலைகளில் உணவுப் பொருட்கள் இட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்வதாகும். குலதெய்வ வழிபாடு மணமக்கள் அவரவர் இல்லங்களில் நடைபெறும் விருந்து முடிந்து பெண் வீட்டார் திருமணம் நடைபெறும் இடத்திற்கு அருகாமையில் உள்ள விநாயகர் கோவிலில் தங்கி இருப்பர். மணமகனை அழைத்தல். மணமகன் அழைத்தல் எல்லா சமூகத்தினரும் போல் திருமணத்தில் நடைபெறும் முக்கிய சடங்காகும். தற்காலத்தில் திருமணம் மணப்பெண் இடத்தில் நடைபெற்றால் மணமகனை அழைக்கின்றனர். மணமகன் கோவிலில் தங்கி இருக்க மணமகன் பெண் வீட்டார் மங்கள வாத்தியத்தின் வாத்தியத்துடன் சென்று அனைவரையும் வரவேற்று மணமகனுக்கு புதிய ஆடை ஆபரணங்களை கொடுத்து அணிந்து பின்னர் மாலை போட்டு சுமங்கலி பெண்கள் நலங்கு வைத்து குதிரையிலோ அல்லது வாகனங்களிலோ அல்லது நடந்தோ திருமணம் நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வருவர். இதுவே மாப்பிள்ளை அழைப்பாகும். மணவறை அலங்காரம். திருமணம் நடைபெறும் இடத்தில் பந்தல் போட்டு பூ, வாழை, கமுகு, இளநீர் குலைகளை கட்டி விளக்குகளால் அழகு செய்வார். தற்காலத்தில் பெரும்பாலான திருமணங்கள் மண்டபத்தில் நடைபெறுவதால் கடல் நுரையை வண்ண வண்ண நிறங்களில் வெட்டி மணவறையை பலவிதமான வடிவங்களில் அழகு செய்கின்றனர். வெற்றிலை பாக்கு மாற்றிக்கொள்ளுதல். திருமணம் நடைபெறும் மணவறைக்கு கீழ் கம்பளம் விரித்து ஒருபுறம் ஆண் வீட்டாரும் மற்றொரு புறம் பெண் வீட்டாரும் இருவரும் நடுவில் பெரிய தட்டு நிறைய வெற்றிலை வைத்து நடுவில் பாக்கை வைப்பர். இரு வீட்டாரும் வணக்கம் சொல்லிக்கொண்டு தண்ணீர் பரிமாறிக்கொள்வர். தட்டில் உள்ள வெற்றிலை பாக்கை இரண்டு இரண்டாக எடுத்து ஆண் வீட்டார் பெண் வீட்டாருக்கும் பெண் வீட்டார் ஆண் வீட்டாருக்கும் கொடுப்பர். இதுவே வெற்றிலை பாக்கு மாற்றிக்கொள்ளுதல் என்கின்றனர். நலங்கு. நலங்கு என்பதுவும் கண்ணேறு கழித்தல் இரண்டும் ஒரு வகையாகும். சந்தனம், குங்குமம், மஞ்சள், அரிசி போன்றவற்றில் பொட்டு வைத்தும் மஞ்சள் அரிசி தூவர். இதுவே நலங்கு எனப்படுகிறது. கங்கணம் கட்டுதல். கங்கணம் வெள்ளை நூலை நூலை நீளமாக ஒன்பது நூல் சேர்த்து மஞ்சள் பூசி வெற்றிலை பாக்கை மடித்து அதில் மஞ்சள் கொம்பு வைத்து முடிவது கங்கணம் எனப்படுகிறது. நலங்கு வைத்து குளித்த பிறகு ஒரு மஞ்சள் அரிசி கொட்டி வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் அனைத்தும் ஒன்றாக வைத்து இரண்டு கைகளை ஏந்தி கொள்பவர் மணமகள். புரோகிதர் மந்திரம் கூற அம்மணமகளின் இடது கை மணிக்கட்டில் மணமகனானவன் இந்த கயிறை கட்டுவார். அதை கங்கணம் கட்டி பொட்டு வைப்பார். இதையே கங்கணம் கட்டுதல் என்று கூறுகிறார்கள். இது போன்ற திருமண பொருத்தங்களின் பலன்கள் மற்றும் திருமண சடங்குகளுக்கான காரணங்கள் அறிய பிஎம் matrimony யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசுவாமி. நன்றி, வணக்கம்.